எப்போதுமே நடப்பவை நல்லவை என்று நினைக்கிற மனிதன் சோர்வடைவதில்லை. நாம் படித்திருக்கிறோம். ஒரு மன்னன் இருந்தார், அவருக்கு ஒரு நண்பன் இருந்தான். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று அவன் சொல்வான். மன்னரும் அதை ஏற்றுக்கொள்வார். ஒரு நாள் அவர் பழத்தை வெட்டும் போது தன்னுடைய விரலையே வெட்டி கொள்கிறார். அப்போது அவன் அவரிடம் எல்லாம் நன்மைக்கே என்கிறான். வெகுண்டு போகிறார் அவர். நான் விரலை வெட்டி கொள்கிறேன், நீ நல்லது என்கிறாயா என்று அவனை சிறையில் அடைத்து விடுகிறார். ஒரு மாதம் கழித்து அவன் இல்லாமல் அவர் வேட்டைக்கு போகிறார். வழி தவறி மாட்டிக்கொள்கிறார். அங்கே இருந்த சில மனிதர்கள் அவரை உண்பதற்காக, பலி கொடுப்பதற்காக அழைத்து செல்கிறார்கள். அங்கே பெரிய கொப்பரையிலே தண்ணீர் கொதித்து கொண்டிருக்கிறது. வந்தவர்கள் அவரை தூணிலிருந்து விடுவித்து அங்கங்களை எல்லாம் பரிசோதிக்கிறார்கள். பலி கொடுக்க போகிறார்கள், நரபலி. அப்படி பார்க்கிற போது அவரிடம் கட்டை விரல் இல்லை. அவர்கள் முழுமையான மனிதனைத்தான் பலி கொடுப்பார்கள், குறைவாக இருப்பவனை பலி கொடுக்க மாட்டார்கள். எதனவே விட்டு விடுகிறார்கள். இவன் காட்டிலிருந்து நாட்டிற்கு வந்ததும் முதல் முறையாக வருத்தப்பட்டு அந்த சிறைச்சாலையினுடைய கதவை திறந்து தன்னுடைய நண்பனை வரவழைக்கிறான். அன்று நீ எல்லாம் நன்மைக்கே என்று சொன்னாய், நான் அதை புரிந்து கொள்ளாமல் உன்னை சிறையில் தள்ளிவிட்டேன், என்னை மன்னித்துக்கொள். நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே என்றான். அது எப்படி சிறையில் அடைத்தது நன்மைக்கே என்று? நான் உங்களோடு வந்திருந்தால் எனக்கு கட்டை விரல் நன்றாக இருக்கிறதே, அதனால் என்னை இவர்கள் அடைத்திருப்பார்கள் என்று. இனியவை காண்க என்றால் நம்மிடம் இருக்கின்ற இனியவற்றை காண்பது, அடுத்தவர்களிடம் இருக்கிற இனியவற்றை காண்பது. அசோகருடைய வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் நடந்தது. அவர் கலிங்க போருக்கு பிறகு எந்த புத்த பிக்கு வந்தாலும் தலை தாழ்த்தி வணங்குவார். ஒரு மன்னன் அரியணையிலிருந்து கீழே இறங்கி வந்து தலை தாழ்த்தி வணங்குவதை பார்த்து அங்கே இருக்கிற மற்ற அறிஞர்களுக்கெல்லாம் பிடிக்கவில்லை. எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவரிடம் ஒரு நாள், நீங்கள் மன்னர், அரியாசனத்தில் கம்பீரமாக அமர வேண்டிய நீங்கள் இப்படி கீழே இருந்து அவர்களை வரவேற்பது நன்றாக இல்லை, அதுவும் நீங்கள் பேரரசர். அசோகர் சொன்னார், அப்படியா, சரி. அதற்கு ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்களை எல்லாம் அழைத்தார். ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு பணியை கொடுத்தார். நீ ஒரு குதிரையின் தலையை கொண்டு வா, நீ ஆட்டின் தலையை கொண்டு வா என்று ஒவ்வொருவரிடம் சொல்லிவிட்டு ஒருவரிடம் நீ மனித தலையை கொண்டு வா என்றார். காலையில் சென்றார்கள்.
சிறிது நேரத்திலேயே ஆட்டுத்தலையோடு வந்து விட்டார்கள். சிறிது நேரத்திலேயே மற்ற தலைகளோடு வந்து விட்டார்கள். மனித தலையை கொண்டு வர சொன்னவர் மாலையில்தான் வந்தார். அவரிடம் ஏன் இவ்வளவு நேரமாயிற்று என்றார். இது கிடைப்பதற்கு நான் படாத பாடுபட்டேன். இதை தூக்கி வரவே எனக்கு பிடிக்கவில்லை. ஒரே நாற்றம் இருந்தாலும் கட்டளைக்காக எடுத்து கொண்டு வந்தேன். சரி, எல்லாரும் எடுத்து கொண்டு வந்து விட்டீர்கள், போய் விற்று கொண்டு வாருங்கள் என்றார். எல்லோரும் சென்றார்கள். சிறிது நேரத்திலேயே மான் தலையை கொண்டு வந்தவர் ஒரு பொற்காசு, இரண்டு பொற்காசு என்று கொண்டு வந்து விட்டார்கள். மனித தலையை கொண்டு போனவர் வெகு நேரம் கழித்து வந்தார். என்ன விற்று விட்டாயா? யாரும் வாங்கவே தயாராயில்லை. நான் இரண்டு பொற்காசுகள் கொடுத்து இதை ஒருவரிடம் கொடுத்து விட்டு வந்தேன் என்றார். இப்போது புரிந்ததா? மனித தலைக்கு எந்த மரியாதையும் இல்லை. இதை தாழ்த்துவதால் என்ன கெட்டு போகப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று.